வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. எதையும் முட்டி மோதி பார்த்துடணும் அப்படிங்கிறதுல கிளியரா இருக்கீங்க. ஆனா உங்களுடைய செய்கை அடுத்தவனுக்கு வெளியில காட்டுறது இல்லைங்கிறதுலையும் சிரமமா இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான எண்ண ஓட்டங்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலே இருக்கிறது அப்படிங்கிறது புரிந்து விட்டது. அப்ப நீங்க என்ன செய்யறீங்க, உங்க வாழ்க்கையில பணத்தை பற்றின எண்ணங்கள் நிறைய இருக்கிறது. பணத்தை எப்படி பெருக்கிக் கொள்வது, பொருளாதாரத்திலே நாம் தன்னிறைவு எப்படி அடைய வேண்டும், இதை பற்றின ஆற்றல்கள் எங்கிருந்து எல்லாம் கிடைக்கும், கொஞ்சம் ஸ்பெக்குலேட் பண்ணலாமா, கொஞ்சம் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்க்கலாமா, இல்லை வெளியில இருக்கிறவங்ககிட்ட இருந்து எதனா வியாபார தந்திரங்களை பிடித்து கொள்ளலாமா, இப்படின்லாம் மனசுக்குள்ள நிறைய ஒரு குழப்பம்னு சொல்ல மாட்டேன், ஒரு எண்ண ஓட்டம் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த வாரத்தை தொடங்குகிறீர்கள். இந்த வாரத்திலே உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தை சந்திரன் பிரயாணம் செய்ய போகிறார். இருக்கிற நட்சத்திரத்திலே அந்த நட்சத்திரம் வந்தோடனே சந்திரன் உச்சம் அப்படிங்கிற ஸ்தானத்தை பெறுவார். அப்பொழுது இந்த நாளிலே பார்க்கும்போது சூரியனும் உச்சத்தில் இருப்பார், சந்திரனும் உச்சத்தில் இருப்பார். அப்போ உங்களுக்கு ஈஸியாக சொல்லக்கூடிய சொல்யூஷன் என்னன்னா, உங்கள் தாய் தந்தையரை மனதார வணங்கிவிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சக்சஸ் ஸ்டோரி கொடுக்கும். அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையிலே நிறைய விஷயத்தை புதுசாக கிரியேட் பண்ணி தரும். சில உங்களுடைய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாள இந்த காலகட்டங்களிலே இனோவேட்டிவ் ஐடியாஸோட வருவாங்க. புதுசு புதுசாக ஐடியாஸ்லாம் கொண்டு வருவாங்க. அந்த ஐடியாஸை மெட்டீரியலைஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. அந்த ஐடியா வந்து ஆஹா நம்ம குழந்தை இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கா பாருன்னு ஒரு மெச்சக்கூடிய ஒரு வெற்றியின் ஸ்தானமாக உங்கள் மனதில் வந்து ஒரு வார்த்தை விழும். அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க சார், உங்கள் குழந்தை சூப்பராக வந்திருக்காங்க சார்னு சொல்லக்கூடிய அந்த பாராட்டுதலை பெறக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் இருக்கிறது. லாபத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் கன்ஃபார்மாக உண்டு. நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லாம் வெளுத்ததெல்லாம் பால் இல்லை, கொஞ்சம் பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது மனசுல வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய உழைப்பை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போடணும். நம்ம இருக்கிறத அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த தகுடுத்தத்தம் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் விட்டுடுங்க. கொஞ்சம் செய்யணும் வேலை அப்படின்னு எடுத்துக்கோங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி உடையார்னு மனசுல வைத்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்குங்கிறத எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. உங்களுடைய ராசிநாதனே பதினொன்னுல உட்கார்ந்துருக்காரு. அப்போ லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்கு. மனசுல இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை மட்டும் கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டீங்கன்னா உங்க வர வேண்டிய பைசா உங்களுக்கு கன்ஃபார்மாக உண்டு. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு யோகத்துடன் வாழக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதனால கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் உங்களுக்கு இனிமையான சுபிட்சமான வாரமாக இருப்பதற்கு நீங்கள் அவசியம் செய்ய வேண்டியது பிள்ளையாரை வணங்குது அப்படிங்கிற வச்சுக்கிட்டீங்கன்னா விநாயகர் அருளாலே அனைத்து விதமான விக்னகம் நீங்கி நல்லதொரு சுபிட்சமான வாரம் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.